ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள், அதாவது அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடா என்று உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருமே நம்ம நிகழ்ச்சிக்கு நிறைய ஆதரவு கொடுத்து நிறைய அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை சிலருக்கு குறித்த நேரத்தில் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாமல் கொஞ்சம் தாமதம் ஆயிருக்கலாம். கண்டிப்பாக அந்த தாமதம் வராமல் சிறப்பாக உங்கள் எதிர்காலத்தை பார்க்கலாம். இப்போ கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை 1 முதல் கார்த்திகை 29 வரை. இது நவம்பர் 17, அதாவது பார்த்தீங்கன்னா 17/11/2025 முதல் 18/12/2025 வரை இருக்கக்கூடிய கார்த்திகை மாத பலன்கள். இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி என்பது பிரம்மாண்டமானது. நல்ல கவனிங்க, இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி ரொம்ப மிகவும் பிரம்மாண்டமானது, ஆச்சரியமானது, அதிசயமானது, அப்படியே நடக்கக்கூடியது. இது பிரம்மனுடைய விதி, உங்க விதி, உங்க தலையெழுத்து, பிரம்மன் போட்ட தலையெழுத்து. இதை சரியா கணிச்சா சரியா நடக்கும். இதுதான் உண்மை. ஆச்சரியம். உங்க பலன்களை சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கணும், புரியுங்களா? ஆச்சரியமா இருக்கணும், அப்படியே நடக்கக்கூடியதா இருக்கணும். உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் இந்த பிரபஞ்ச சக்தியே. இதை படைத்தது பிரம்மன். இது பிரம்மனுடைய தலை விதி. ஆக இங்க சொல்லப்படுகின்ற பலன்கள் ஒரு 50% 60% அதுதான். அதே நேரம் உங்க வாழ்க்கையில என்னென்ன யோகங்கள், என்னதான் யோகங்கள் இருக்கு, என்னென்ன யோகங்கள் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அது எப்ப சரியாகும், நினைச்ச காரியமெல்லாம் எப்ப நடக்கும், மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை எப்பதான் நடக்கும். அப்ப இது போன்ற பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி காரியங்கள்லாம் எப்ப நடக்கும்ன்றது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்க தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் ஒரு தெளிவான முடிவு தெரியும். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும், உங்களுக்கு நல்ல தெளிவான பலன் கிடைக்கும்.
ஆக இதுக்கு என்ன செய்யணும்? ஒரு அப்பாயின்மெண்ட், கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக முயன்று பாருங்கள், வெற்றி உங்களுக்கு, முன்னேற்றமும் வெற்றி உறுதியாக உங்களுக்கே. சரிங்களா? இப்ப எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை மாதம் கல்யாண காலம், யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்க போகுது, யாருக்கெல்லாம் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது, யாருக்கெல்லாம் கடன் நிவர்த்தி அடைய போகுது, யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனைகள் முடிய போகுது, யாருக்கெல்லாம் காதல் வாழ்க்கை நிறைவேற போகுது என்பதை, யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம், என்னென்ன பிரச்சனைகள் கடந்த காலம் சந்தித்தார்கள், என்னென்ன பிரச்சனைகள் நல்லபடியாக முடிய போகுது என்பதை நல்ல தெளிவாக இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம் எல்லா ராசிகளுக்கும். சரிங்களா? ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. கார்த்திகை மாத பலன்கள் யாருக்கு பார்க்க போகிறோம்? துலா ராசி. இந்த துலா ராசிக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றங்கள், ஒரு ஆச்சரியப்படக்கூடிய முன்னேற்றங்கள், ஒரு அதிசயப்படக்கூடிய முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு துலா ராசிக்கு. ஏதோ வார்த்தைக்காக சொல்லல. முதல்ல ஒரு ஜாதகருக்கு பணம் ரொம்ப முக்கியம். பணம் இன்னைக்கு உலகமே பணம் தான் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நினைச்ச மாதிரி சாதிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் துலா ராசிக்கு ஏற்பட்டிருக்கிறது. முதல் விஷயம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரனும் குரு ரெண்டுமே பொருளாதாரத்துல லட்சக்கணக்க கோடிக்கணக்க கொட்டி தருகின்ற இரண்டு கிரகங்கள் சுக்கிரன் குரு. குரு அதிச்சார குருவாக பெயர்ச்சி அடைந்து துலா ராசிக்கு 10ஆம் இடம் தசமஸ்தானத்தில் ஒரு கேந்திரத்தில் மிக அதிக வலிமை வாய்ந்த இடம் ஒரு 10ஆம் இடம். 10ஆம் இடம் போச்சுன்னா யாருமே உலகத்தில் தொழிலே பண்ண முடியாது, தொழில் பார்க்க முடியாது, எந்த வேலையில் நிரந்தரமா இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தசம கேந்திர ஸ்தானம் சந்திரனுடைய இடம். 10ஆம் இடம் துலா ராசிக்கு சந்திரனுடைய இடம்.
சந்திரன் ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடம், காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் இடம். அந்த 4ஆம் இடத்தில் காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் அதிபதி உட்கார்ந்திருக்கார். காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடத்தில் அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். எப்படிப்பட்ட யோகம் தெரியுமா? பிரமாதமான யோகம் துளாராசிக்கு. ஆக செய்கின்ற தொழிலில் மேலும் மேலும் முன்னேறக்கூடியது, பண வருமானம் கொட்டி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். பூமி மனை வாகன யோகங்கள், சொத்து யோகங்கள், பதவி யோகங்கள், உயர் பதவி யோகங்கள் என்று மேலும் மேலும் முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு, சிறந்த காலங்கள் என்று சொல்லலாம். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்ததாக உங்க ராசியிலே சுக்கிரன், உங்க ராசியிலே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப காலம். கார்த்திகை மாதத்தின் ஆரம்ப காலத்துல துலா ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த கார்த்திகை 11 வரை வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று பலவிதமான செல்வ யோகங்களை, தொழில் யோகங்களை, திருமண யோகங்களை, சுபகாரியங்களை, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது வராத காசு பணம் வர வைக்கக்கூடிய, வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய, நினைச்ச மாதிரி வருமானத்தை பார்த்து அப்படி கம்பீரமா அப்படி பீடு நடை போடக்கூடிய, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய, வெற்றிக்கு மேல் வெற்றி அடையக்கூடிய, வருமானத்துக்கு மேல் வருமானம் பெறக்கூடிய, உத்தியோகம் வேலை செய்பவர்களுக்கு உத்தியோகம், தொழில் செய்வதற்கு தொழில் முன்னேற்றம், ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், புதிய வேலை வாய்ப்பை தேடக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் துளாராசிக்காரங்க ஆட்டி அடிமையாக இருக்க மாட்டாங்க. சொந்த தொழில் தான் பெரும்பாலும், பெரும்பாலும் சொந்த தொழில் தான். ஒரு சில பேர் தான் ஆங்காங்கே ஒரு பொதுப்பணியில அரசாங்க சேவை செய்யக்கூடிய மிகப்பெரிய, அப்படி பார்த்தாலும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருப்பாங்க, வழக்கறிஞர்களாக இருப்பாங்க, நீதிபதிகளாக இருப்பாங்க. இப்படி அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பதவி முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அதில் எந்தவித மாற்றமே இல்லை. வியாபாரத்துறையில் இருக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தும். புதையல் போன்ற வருமானம் கொட்டிக்கிட்டு காசு நைட்டு ஆனா ராத்திரி ஆனா மழை போல காசு பணத்தை கொட்டி அப்படி குமிச்சு வச்சுட்டு என்னன்னு அவ்வளோ வியாபாரத்தில் பணம் வரும். மழை போல குச்சி வச்சு அப்படி குமிச்சு என்னன்னு பொது இயல்பா சாதாரண ஒரு காலங்கள்லேயே துலா ராசிக்கு நிறைய வருமானம் வரக்கூடிய ஒரு காலம்.
என்ன கடந்த காலங்கள் வந்து எவ்வளோ வருமானம் வந்தாலும் பத்தலை, அந்த செலவு இந்த செலவு, உடல் பாதிப்பு அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சூரியன் வந்து ஒரு புறம் வந்து பாதகாதிபதி ஆகிறார், சரராசிக்கு பாதகாதிபதி ஆகிறார். ஆக மூத்தவர்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு, அவங்களுக்கு வைத்தியம் பண்ணக்கூடிய நிலை, அதில் கொஞ்சம் செலவினங்கள் இவங்க கையிலேருந்து காசு போட்டு செலவு பண்ணி அந்த பெரியவங்களை பார்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டு போகும். இந்த வகையில் தான் செலவு. அதான் அதே நேரத்தில் தாய் தந்தையர்கள் வந்து அவங்களுக்கு ஏதாவது வைத்தியம் பண்ணக்கூடிய நிலை. சரி, இப்போ ரெண்டு அமைப்பை பார்த்துட்டோம். அசுரகுரு, தேவகுரு. சுக்கிரனுடைய அவருடைய ஆட்சி வீட்டிலே சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு, செல்வத்தையும் தொழில் வளத்தையும் பதவி யோகத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. குரு பகவான் 3 6க்குரியவராகி சொந்த தொழில், அதாவது நிறைய தொழிலாளர்களை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஆடை ஆபரணம், டெக்ஸ்டைல், வாகனம், ஹோட்டல், பெரிய பெரிய ஹோட்டல் நிறுவனங்கள், புரிஞ்சுட்டீங்களா? ஆக கார் ஷோரூம், ரியல் எஸ்டேட் பார்க்கக்கூடியவங்க, வீடு, இடம், அதே சொத்து, சொத்து மேலே சொத்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த சொத்து வாகன யோகம், சொத்து யோகங்களை எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்த்தா, வாகன யோகத்துக்கு சுக்கிரன், சொத்து யோகத்துக்கு என்ன வேணும், என்ன இருக்குன்னா செவ்வாய், பூமிகாரகன். இடம், வீடு, வாசல், பூமி யோகங்கள். அது மேலும் ஏற்கனவே சொத்து வச்சிருப்பீங்க, நீ சொத்துக்கு மேலே சொத்து, அது ரியல் எஸ்டேட் பார்க்குறவங்களுக்கு பூமிகளால் மிகப்பெரிய வருமானத்தை தரக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று, இரண்டாம் இடத்தில் துளாராசிக்கு இரண்டாம் இடத்தில் விருச்சக ராசியில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப ஆட்சி பெற்றிருக்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசம் 2 மாசம் அங்கேயே இருப்பார். நல்லா சம்பாதிக்கலாம், பிரமாதமா இருக்கும். துளாராசிக்கு 7 2க்குரியவர். இப்ப அந்த 7 2க்குரியவரோடு உங்கள் செய்கின்ற தொழில் மிக பிரகாசமாக பிரபலமாக வருமானத்துடன் உங்களை அடையாளம் காட்டக்கூடிய, உலக அளவில் அடையாளம் காட்டக்கூடிய, சர்வதேச அளவில் அடையாளம் காட்டக்கூடிய பெரிய நிறுவனங்களா இருக்கு உங்களுக்கு. சர்வதேச அளவில் உங்களை அடையாளம் காட்டக்கூடிய மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்துவீங்க.
அந்த அளவுக்கு மிகப்பெரிய பேரும் புகழும், அதுக்கு மேலும் மேலும் பேரும் புகழும் உங்க நிறுவனத்துக்கு கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூரியன் வந்து செவ்வாயோட சேர்ந்து இருக்கார் தனஸ்தானத்து, குடும்பஸ்தானத்தில். புரிஞ்சுட்டீங்களா? ஆக பயணங்களால் வருமானம், வாகனங்களால் வருமானம், பூமிகளால் வருமானம், சகோதரர்களால் வருமானம், கூட்டு தொழிலால் வருமானம். ஏன்னா கணவன் மனைவி சேர்ந்து கூட்டு தொழில் பார்க்கலாம், இல்லை சகோதரர்கள் சேர்ந்து கூட்டு தொழில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த காலங்கள் சகோதரோடு கூட உடன் பிறந்த சகோதரோடு இல்லாட்டி சகோதர உறவுகள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு உறவாக இருந்தாலும் கூட்டு தொழில் பண்ணும்போது, கூட்டு தொழில் ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மிகப்பெரிய தொழில் ஏற்படுத்தலாம். இந்த காலங்கள் திருமணம் வந்து மனைவி வந்து மிகப்பெரிய சொத்துக்களோடு மனைவி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மிகப்பெரிய சொத்துக்களோடு. மனுஷனுக்கு வேண்டியது நல்ல கல்வி, நல்ல தொழில், நல்ல வியாபாரம், நல்ல உத்தியோகம், நல்ல மன வாழ்க்கை, நல்ல சாப்பாடு எல்லாம் இருந்துச்சு. நல்லா சாப்பிடணும்ல. அந்த மனைவி கலஸ்திரம், சுக்கிரன் வலிமையா இருந்தா நல்ல கலஸ்திரம். சுக்கிரன் லக்னத்திலே வலிமையா இருக்காரு, அதாவது ராசிலே வலிமையா இருக்காரு. ராசி தான் லக்னம், கோச்சாரப்படி ராசி லக்னம். அப்ப அங்க வலிமையா இருக்கார். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிற அமைப்பு. அப்ப இரண்டாம் இடம் வருமானம் தரக்கூடிய அமைப்பு. அந்த இடத்துல வந்து வருமான இடத்துல பூமிகாரகன் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார். உடன் வந்து காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்ட புகழ் பெறுகின்ற உங்க செய்கின்ற தொழிலில் புகழோடு வருமானத்தை தருகின்ற அந்த சூரியன் அந்த செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் அதிபதி காலச்சக்கரத்துக்கு எட்டாம் அதிபதினு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். எட்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் பணபரஸ்தானம், இரண்டாம் இடம் பணபரஸ்தானம். அப்ப காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடமே உங்களுக்கு இரண்டாம் இடமா அமைகிறது. காலச்சக்கரத்துக்கு பணபரஸ்தானமே உங்க ராசிப்படி பணபரஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப எப்படிப்பட்ட பண வருமானம் கிடைக்கும் தெரியுமா? பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், டாப்ல போயிருவீங்க. ஆக துளாராசி நேயர்களே, கண்டிப்பாக இது ஒரு பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு 60% எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கணும். உங்கள் பிறந்த ஜனன ஜாதகத்தை என்ன நவக்கிரக கோள்கள், அந்த கோள்கள்லாம் அந்த 12 கட்டத்தில்.